ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய மாமியார் வீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோமே. வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டில் யாருமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொல்லிக்கு போகலான்னு சொல்லிட்டு கொல்லிக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போனதுக்கப்புறம் ஒரு ட்ரெயின் ஒன்று போச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்துட்டு மனோவும் குட்டி பாப்பாவும் சைடில் கத்துறதை பாருங்களேன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ட்ரெயினை பார்த்துட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. மனோவும் வந்து பார்த்தீங்கன்னா கழனியில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கழனிக்கு போகலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருந்தோம். அங்கே போனால் என்ன வேலைன்னா நாற்று களைக்கிறதுன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, மாமா டில்லர் ஓட்டிட்டு நாற்று கழிச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த வேலைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மனோ வந்து வந்திருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு மனோ வந்து பார்த்தீங்கன்னா மாமா கூட சேர்ந்து நாற்று களைக்கிறதுக்காக போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் எடுத்து வைக்க வரவான்னு கேட்டதுக்கு வேணாம் வேணாம் கொஞ்சம் தான் இருக்குது, நாங்களே பார்த்துக்கிறோம் சொல்லிட்டாங்க. அதனால நானும் குட்டி பாப்பாவும் கரமேலே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். டில்லரில் நாற்று வச்சு களைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வேலைலாம் முடியறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6:30க்கு மேலே ஆயிடுச்சு. இருட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வேலைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்படி தான் இருந்துச்சு. மாமா வந்து பார்த்தீங்கன்னா டில்லரில் கழனியில் நிறுத்திட்டு அவரும் வந்து அந்த சைடு போயிட்டாரு. நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு கிளம்பிட்டோம் பாப்பா தூக்கிட்டு. ஃபைனலாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான், டாடா பாய்.